இந்திய வரலாற்றின் மிகப்பெரிய யுத்தங்களில் ஒன்று. எண்ணிக்கையில் பாண்டவர்களின் படை குறைவாக இருந்தும் எப்படி பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள்? இதற்கு கிருஷ்ணரின் அசாத்தியமான போர் வியூகங்கள்தான். கௌரவர் படையில் மிகவும் சக்தி வாய்ந்தவராக இருந்தவர் பீஷ்மர். அர்ஜுனனால் கூட அவரை வீழ்த்த முடியாது. கிருஷ்ணரின் முதல் வியூகம் சிகண்டியை பயன்படுத்தியது. சிகண்டி ஒரு பெண்ணாக பிறந்து பின் ஆணாக மாறியவர். பெண்கள் மற்றும் அரவாணிகளுக்கு எதிராக ஆயுதம் ஏந்த மாட்டேன் என பீஷ்மர் சபதம் எடுத்திருந்தார். கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி அர்ஜுனன் சிகண்டியை முன்னிறுத்த பீஷ்மர் ஆயுதங்களை கீழே போட்டார். அப்போது அர்ஜுனன் தனது அம்புகளால் பீஷ்மரை வீழ்த்தினார். துரோணர். அவர் போர்க்களத்தில் அசைக்க முடியாதவராக இருந்தார். கிருஷ்ணரின் அடுத்த வியூகம் ஒரு பொய். பீமன் அஸ்வத்தாமா என்ற யானையைக் கொன்றவுடன் அஸ்வத்தாமன் கொல்லப்பட்டார் என்று உரக்கக் கத்தினார். துரோணர் மனிதன் என்று கேட்க யுதிஷ்டிரன் யானை என்று மெதுவாகச் சொன்னார். துரோணர் தனது மகன் இறந்துவிட்டார் என்று நம்பி ஆயுதங்களை கீழே வைத்தார். அப்போது திருஷ்டத்யும்னன் துரோணரைக் கொன்றார். தர்மம் தவறாத யுதிஷ்டிரனைக் கூட பொய் சொல்ல வைத்தது கிருஷ்ணரின் வியூகம். கர்ணன். இந்திரனின் சக்தி கிருஷ்ணரின் ஆசைப்படி அர்ஜுனனுக்கு எதிராக பயன்படுத்தப்படாமல் துப்ட்கசனிடம் வீணாகப் போனது. மேலும் கர்ணனின் தேரின் சக்கரம் போர்க்களத்தில் சேற்றில் சிக்கியபோது அது அவனது தர்மத்தை மீறிய செயல் என்று கூறி தேரை சரிசெய்ய கர்ணனுக்கு கிருஷ்ணர் வாய்ப்பளிக்கவில்லை. அப்போது அர்ஜுனனே கர்ணனை வீழ்த்தும்படி கிருஷ்ணர் சொன்னார். தந்திரமாக இருந்தாலும் இதுவும் வியூகமே. போரில் கிருஷ்ணர் தர்மத்தின் பக்கமே இருந்தார். ஒவ்வொரு முறையும் பாண்டவர்கள் தர்மத்தை மீறாமல் இருப்பதை உறுதி செய்தார். அர்ஜுனன் சோர்வாக இருந்தபோது பகவத்கீதையை உபதேசித்தார். பாண்டவர்களுக்கு கிருஷ்ணர் தார்மீக வழிகாட்டியாகவும் உந்து சக்தியாகவும் இருந்தார். தர்மத்தின் பக்கத்தில் இருந்ததால்தான் பாண்டவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதை நிரூபித்தார். வெறும் உடல் பலத்தால் மட்டும் வெல்லப்படவில்லை. புத்திசாலித்தனம், வியூகம் மற்றும் தர்மத்தின் மூலம் வெல்லப்பட்டது. கிருஷ்ணரின் வியூகங்கள் வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க எப்படி யோசிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கின்றன. வியூகங்கள் அனைத்தும் தர்மத்தின் அடிப்படையில் அமைந்தவை. அடுத்த வீடியோவில் மகாபாரத போருக்குப் பிறகு பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களின் கதி என்ன ஆனது பார்ப்போம்.